தமிழ்நாடு காவல்துறை மற்றும் ராணிப்பேட்டை கலெக்டர், ராணிப்பேட்டை எஸ்பி அவர்களுக்கு வணக்கம். என் பேர் சக்திவேல். நான் ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை சென்ட்ரல் நகரில் வசித்து வரேன். இப்போ நான் இந்தியன் ஆர்மியில் ராஷ்ட்ரியா ரைஃபிள்ஸில் ஜம்முவில் இருக்கேன். எங்கள் அப்பா ஒரு எக்ஸர்வீஸ்மேன் தான். அவர் 22 வருஷம் சர்வீஸ் முடிச்சுட்டு இருக்கார். ரிட்டையர் ஆன அமௌண்ட்டில் சிஎம் கன்ஸ்ட்ரக்ஷன் நோட் பண்ணிக்க, சிஎம் கன்ஸ்ட்ரக்ஷன் வாலாஜாபேட்டில் இருக்குது. ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் ஆஃபீஸ் இருக்குது. சிஎம் கன்ஸ்ட்ரக்ஷன் ரஜினி சக்கரவர்த்தி அவர்கிட்ட லேண்டுக்காக ஒரு 8 லேக் லேண்ட் வாங்கணும்னு சொல்லிட்டு கட்டினார். அதுக்கு அவர் ரஜினி சக்கரவர்த்தி லேண்டும் கொடுக்கல. அதுக்கப்புறம் அந்த லேண்டுக்கான காசும் கொடுக்கல. அந்த லேண்டுக்கான காசு ரிட்டர்ன் கேட்டால் எங்கள் காலையில் ஒரு 6:30 மணிக்கு வீட்டில் யாரும் இல்லாத போது எங்கள் அப்பாவையும் எங்கள் அம்மாவையும் அடிக்கிறதுக்காக ஆளை வச்சு அனுப்புகிறான் ரஜினி. அதுக்கப்புறம் இப்போது இன்னைக்கு ஈவினிங் 7:30 மணிக்கு ரஜினி சக்கரவர்த்தி அவன் ஆளை வச்சு சிஎம் கன்ஸ்ட்ரக்ஷன் முன்னாடி எங்கள் அப்பா காசு என்ன ஆச்சு, காசு கொடுத்த காசு ரிட்டர்ன் தர முடியுமா முடியாதா சொல்லிட்டு கேட்க போகும்போது ஆளை வச்சு அடிச்சுட்டு எங்கள் அப்பாவை ராடால் தலையில் அடிச்சிருக்காங்க. தலை ஃபுல்லாக ஸ்டிச்சஸ் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் வாயெல்லாம் உடைச்சிருக்காங்க, மூக்கு உடைஞ்சிருக்கு, செவுத்துல வச்சு முட்டியிருக்காங்க 3 பேர். அடித்தது வந்து தகரப்பத்தை சேர்ந்த பாலு, ஏழுமலை, அவங்கெல்லாம் ரஜினி கூட வேலை செய்கிறவங்க, ரியல் எஸ்டேட் சிஎம் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே. இந்த இன்சிடெண்ட் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் பின்னாடி சிஎம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃபீஸ் முன்னாடி நடந்துச்சு. இப்போ எங்கள் அப்பா நைட்டு ஃபுல்லாக சீரியஸாக இருக்கார் ஹாஸ்பிட்டலில். இப்போ என்ன பண்ணுறது தெரியல. 2 வருஷமாக நாங்களும் தமிழ்நாடு கலெக்டர்கிட்டையும் ராணிப்பேட்டை கலெக்டர்கிட்டையும் கேஸ் கொடுத்து பார்த்தாச்சு, எஸ்பிக்கிட்டையும் கேஸ் கொடுத்து பார்த்தாச்சு. யாருமே ஒரு ஸ்டெப்பும் எடுக்க மாட்டீங்க. நீங்கள் ஸ்டெப் எடுத்திருந்தால் இதெல்லாம் ப்ராப்ளம் வந்திருக்குமா? இப்போ பாருங்கள், எங்கள் அப்பா சீரியஸ் கண்டிஷனில் இருக்கார் இப்போ ஹாஸ்பிட்டலில். என்ன பண்ணுறது தெரியாமல். ஒரு சர்வீஸ் பர்சனுக்கே இந்த நிலமைனா சிவிலியனுக்குலாம் என்ன நிலை, என்ன பண்ணுவீங்க நீங்கள் தமிழ்நாடு போலீஸு? இதுதான் உங்கள் ஆட்சியா சொல்லுங்கள்? தமிழ்நாடு போலீஸ் ஒரு ஸ்டெப்பும் எடுக்கிறது இல்லை உண்மையாக. எவ்வளோ டைம் கேஸ் கொடுத்தாச்சு. ரஜினிக்கு ஃபேவராக தான் பண்ணுறாங்க எல்லாரும். நான் நினைக்கிறேன் ரஜினிகிட்ட எல்லாம் காசு வாங்கிட்டு என்னமோ ஃபேவராக பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. எவ்வளோ கேஸும் கொடுத்து பார்த்தாச்சு, கலெக்டர்கிட்டையும் மனு கொடுத்து பார்த்தாச்சு. ராணிப்பேட்டை கலெக்டரும் ஒரு ஸ்டெப் எடுக்கல. 2 வருஷமாக மனு கொடுத்துட்ருக்காரு எங்கள் அப்பா. அவங்களாம் ஸ்டெப் எடுத்து இந்த ப்ராசஸ் பண்ணியிருந்தா இப்போ அவர் ஹாஸ்பிட்டலில் அடித்து போட்டிருப்பாங்களா? நீங்கள் ஸ்டெப் எடுக்காதால தான் அவங்க தைரியமாக அடித்து இப்போ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காரு. அந்த ஃபோட்டோஸ் கூட நான் கீழே ஆட் பண்ணுறேன், நீங்கள் வேணால் பாருங்கள். இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வேணும். இப்போ என்ன தான் பண்ணுறது இல்லை. ரஜினி சக்கரவர்த்தி ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்கிறது இல்லை, ஏழுமலையும் ஃபோன் எடுக்கிறது இல்லை, பாலு, அப்புறம் இன்னொருத்தர் யாரோ பேர் தெரியல, அவனும் சேர்ந்து அடிச்சிருக்கான். இப்போ 4 பேருமே ஆள் மறைவு, எங்கே இருக்காங்கன்னு தெரியல. இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா? இதுக்கெல்லாம் என்னதான் காரணம்?
நான் ரொம்ப கெஞ்சி கேட்குறேன். ராணிப்பேட்டை கலெக்டர், எஸ்பி, அதுக்கப்புறம் தமிழ்நாடு போலீஸ் காவல்துறை, இதுக்கு எதனா ஒரு முடிவு கொண்டு வாங்க. எங்கள் அப்பா பாவம் காசு கொடுத்துட்டு மென்டல் மாதிரி சுற்றிட்டு இருக்காரு. அவர் 22 வருஷம் ஐஸ்லேயும் நைட்டெல்லாம் கண்ணு மூச்சு வச்ச காசு கொடுத்த காசு திரும்பி கேட்டதுக்கு ஆளை வச்சு அடிக்கிறாங்க. இதெல்லாம் என்ன நியாயம் சொல்லுங்கள். நான் கொடுத்து அவன் காசு ஒன்றும் கேட்கலையே, ரஜினி காசு ஒன்றும் கேட்கலையே, கொடுத்த காசு தானே கேட்குறோம். கொடுத்த காசு கேட்டால் நாங்கள் ஏன் இது பண்ண போகிறோம்? அவன் சொல்கிறான், நீ கேஸ் வாபஸ் வாங்க, நான் காசு தரேன். ரஜினி சக்கரவர்த்தி சொல்கிறான், சிஎம் கன்ஸ்ட்ரக்ஷன். நீ காசு கொடுத்துட்டா நான் கேஸ் வாபஸ் வாங்க மாட்டேன்னு நான் சொல்கிறோம். அவர் மென்டல் மாதிரி சுற்றிட்டு இருக்காரு நைட்டெல்லாம். நைட்டெல்லாம் கண் 22 வருஷம் கண்ணு முழிச்சு உழைச்ச காசு, ரிட்டையர்மெண்ட் காசு எடுத்து வந்தது, நிலம் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஆசையாக உங்ககிட்ட வந்தா நீ இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்க ஏமாற்றி. நான் தமிழ்நாடு காவல்துறை கலெக்டர் மற்றும் எஸ்பி அவர்களுக்கு ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன். இதுக்கு எதுனா ஒரு ஸ்டெப் எடுத்து முடிவு முடிச்சு கொடுங்க. பாவம் எங்கள் அப்பா இப்போ.